வணக்கம் Aalam life சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். உங்களுக்காக அறிந்து கொள்வோம் அப்படின்ற இந்த தலைப்பில் நம்ம தொடர்ந்து ஹெர்பல்ஸ் பற்றி பார்க்கலான்னு சொல்லி ஒரு இன்ட்ரோ வீடியோ பார்த்துருப்பீங்க. அதோட தொடர்ச்சியாக முதல்ல இன்றைக்கி நம்ம துளசி அதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் டாக்டர் முத்துக்குமரன், நான் physiotherapist and MD modern medicine and also டிப்ளமாஸில் நிறைய இயற்கை மருத்துவம் இந்த சார்ந்த படிப்புகள், ஆராய்ச்சி படிப்புகள் படிச்சிருக்கேன். ஸ்ரீ குமரா குரூப் ஆஃப் பேராமெடிக்கல் காலேஜ்னு சொல்லிட்டு ஒரு பேராமெடிக்கல் காலேஜோட நிர்வாகியாக நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்ம வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி துளசி அப்படின்ற ஒரு மூலிகையை பற்றி பார்ப்போம். இது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பரவலாக ஆன்மீகம் சார்ந்த மூலிகையாக தான் பெரும்பாலும் நம்ம பார்க்குறோம். ஆனால் இது வந்து அடிப்படையில் ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ மூலிகை. இந்த மூலிகையை நம்ம வீட்டில் சமையல் மாதிரி எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றது தான். பொதுவாக எல்லாருமே தீர்த்தமாக பயன்படுத்தியிருப்பீங்க. ஏதாவது சளி பிடிச்சிருக்கும் போது அந்த மூலிகையை எடுத்து சாப்பிட்றது, ஒரு சிலர் வந்து இதை வந்து கஷாயமாக எடுத்து சாப்பிட்டு கூட பண்ணியிருப்பீங்க. ஆனால் அடிப்படையில் இந்த மூலிகையை ஆங்கிலத்தில் ஹோலி ஹெர்பல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மூலிகை அப்படின்ற பேரில் இது பல வகையான வெரைட்டிஸ் இருக்குது. இந்த கருப்பு துளசின்னு சொல்லுவாங்க, நம்ம காட்டு துளசின்னு சொல்லுவாங்க, கிருஷ்ண துளசின்னு சொல்லுவாங்க. ஆனால் பொதுவாகவே இந்த துளசியை பொறுத்தளவுக்கு இந்த ஹெர்பலில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு கேட்டகரி தான். என்னென்னா, ஒன்று இனிப்பு வகையை சார்ந்தது, இன்னொன்று காரம் வகையை சார்ந்தது. இந்த கார வகையில் இருக்கக்கூடியதில் ஆக்சிஜன் நிறையா இருக்கும். அந்த இனிப்பு சுவை சார்ந்ததில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து இந்த ஆக்சிஜன் கண்டென்ட் கம்மியாக இருந்து கொஞ்சம் அதில் குளுக்கோஸ் கண்டென்ட் ஆட் ஆகிருக்கும். அதாவது பிரக்டோஸ் இருக்கும். குளுக்கோஸ்ன்றதை விட பிரக்டோஸ்ன்னு சரியாக நம்ம சொல்லலாம். இந்த கண்டென்ட் இருக்கும். ஸோ என்னென்னா, ரத்தத்தை நம்ம சுத்தப்படுத்துறதுக்கு அது அல்லது நம்ம பாடியில் இருக்கிற காம்ப்ளெக்ஸ் சுகர் அப்படின்னு சொல்லக்கூடிய கலவை சர்க்கரையை குறைக்கிறதுக்கு இந்த பிரக்டோஸை நம்ம எடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் குறைக்கலாம். அதனால் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க, அந்த சர்க்கரை குறைபாடு இருக்கிறவங்க இந்த துளசி எடுக்கிறதுனால சர்க்கரை குறைபாடு குறையும் அப்படின்றதும். மற்றபடி இந்த துளசி நம்ம உடம்புல ஒரு சில முக்கியமான நன்மைகளை செய்யும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இது சுவாச மண்டலத்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி பண்ணும். ஸோ இதோடைய முதல் விஷயமே என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம நாக்கில் இருந்து தொண்டை வரைக்கும், தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய உணவு குழாய் மற்றும் சுவாச பாதையை பிரிக்கக்கூடிய அந்த பாதை வரைக்கும் இருக்கக்கூடிய தொற்றுகளை நீக்கிறதும், அங்கே ஒரு நல்ல நிவாரணம் கொடுத்து அங்கே இருக்கிற செல்களை இயற்கையான முறையில் வச்சுக்கிறதும். ஸோ அப்போ தொண்டை கரகர போகிறதா நம்ம துளசி எடுத்துக்கலாம், தொண்டை கட்டிக்குதா துளசி எடுத்துக்கலாம், இரும்பல் இருக்கா துளசி எடுத்துக்கலாம், சளி பிடிச்சிருக்கா துளசி எடுத்துக்கலாம், ஸோ டான்சிலைட்டிஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கா துளசி எடுத்துக்கலாம், வாய்ப்புண்ணு அல்சர் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கா, அதாவது ஸ்டொமடைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது இரைப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகளால் வாயில் வர சில புண்ணு, இந்த ஸ்டொமடைட்டிஸ் மாதிரியான விஷயங்களை நம்ம துளசி எடுத்துக்கலாம். இதில் எந்த துளசி எடுத்துக்கலாம்? நீங்கள் கருப்பு துளசி எடுத்துக்கலாம், பச்சை துளசி கூட எடுத்துக்கலாம்.
இந்த துளசிகளை எடுக்கிறதுக்கு வழி இது இல்லாமல் வேறு என்னத்துக்கானதெல்லாம் இருக்கும். நமக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்கு பெரிய அளவில் இந்த துளசி உதவுது. ஸோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி சம்மந்தப்பட்ட செல்கள், அதாவது WBC அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளை ரத்த அணுக்களை நல்லா பலப்படுத்துறதும், அந்த வெள்ளை அணுக்களை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுனால நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி, ஸோ அப்போ நோய்களிலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு செயலையும் இந்த துளசி நமக்கு செஞ்சு கொடுக்குது. அடுத்தது ஸ்ட்ரெஸ் அண்டு ஸ்ட்ரெயின், அதாவது நம்ம மன அழுத்தம் மற்றும் மன இறுக்கம் மாதிரியான சூழ்நிலையில் இந்த துளசி மன ரீதியாக நமக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணும். பொதுவாகவே இந்த வாசனை, இந்த செடியோட வாசனை மன ரீதியான பிரச்சனைகளை நமக்கு சரி பண்ணுறதுக்கு பெரிய அளவில் சப்போர்ட்டிவாக இருக்குது. இந்த மூலிகையை எடுத்து இந்த மூலிகையை நம்ம கஷாயமாக மாற்றி இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு விளக்குலேயோ அல்லது ஏதாவது ஒரு நெருப்பில் இந்த கஷாயத்தை நம்ம சூடு பண்ணும் பொழுது அதுலேருந்து வரக்கூடிய அரோமா நம்மளுடைய மூளையில் இருக்கிற நரம்பு செல்களை சாந்தப்படுத்துறதும், நம்ம நரம்புகளில் இருக்கக்கூடிய நியூரான், அதாவது நரம்பு செல்களை வந்து ரீஜெனரேட் பண்ணுறது, அதாவது ரிப்பேர் பண்ணும், அதில் இருக்கிற சின்ன சின்ன குறைபாடுகளை சரி பண்ணுறதுமா நம்ம இந்த துளசியை பயன்படுத்த முடியும். அதனால தான் துளசி செடியை காலையில் எழுந்ததும் நம்ம வளமாக சுற்றுங்கன்னு சொல்லி நம்ம பெரியவர்கள் சொல்லியிருப்பாங்க. வீட்டுக்கு முன்னாடி செடி வளர்த்துக்கோங்க, துளசி செடி வச்சா நல்லது. அதுலேருந்து வரக்கூடிய அந்த அரோமாக்காக தான் நம்ம அதை சொல்கிறோம். ஸோ அப்போ இந்த துளசியை நம்ம மன ரீதியான சில பிரச்சனைகளுக்கு, கோபம், மன அழுத்தம், விரக்தி, இந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடான விஷயங்களுக்கு நம்ம இதை பயன்படுத்தலாம். இது இல்லாமல் நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னால், டைஜஸ்டிவ்க்கு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். ஜீரணம் பண்ணுறதுக்கு இது இந்த துளசி. என்னென்னா இதில் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. ஸோ நார்ச்சத்து அதிகமாக துளசியில் இருக்கிறதுனால இந்த மூலிகையை நம்ம அளவாக எடுத்துக்கிறது எப்படி அப்படின்னு சொன்னால், நீங்கள் ரொம்ப நேரம் சாப்பிடாமல் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், முதல்ல இந்த துளசியை சுத்தமான தண்ணியில் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊற வச்சு அந்த தண்ணியை குடிக்கிறதுனால நம்ம ஜீரண மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஈசோஃபேகஸ், அதில் அந்த ஈசோஃபேகஸ், ஸ்டமக்கு, large intestine, small intestine, இந்த மாதிரியான இந்த ஜிஐடின்னு சொல்லுவாங்க, கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ட்ரக்ட். இந்த ட்ரக்டில் இருக்கக்கூடிய மியூக்கஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வளவளப்பான ஒரு லேயர், இதுதான் வந்து இந்த ஜீரண மண்டலத்தினுடைய செல்கள் பாதிக்காமல் நம்ம சாப்பிட்ற உணவுகளை தடுத்து வைக்கிறதும், அது ஈஸியாக வழுவழுப்பாக வாயிலிருந்து நழுவி ஒவ்வொரு ஆர்கானுக்காக போய் ஜீரணமாயிட்டு கழிவாக ஈஸியாக வெளியே போகிறதுக்கும் உதவக்கூடியது. இந்த பகுதிகளில் இது போய் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், அந்த நார்ச்சத்து அங்கே இருக்கக்கூடிய எந்த இடத்துலையும் ஒட்டிக்காமல் அந்த உணவை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்துறதுக்கு உதவுறதுனால ஜீரணத்துக்கு பெரிய அளவில் இந்த துளசி நமக்கு உதவுது. ஸோ இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னால், சிலர்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வெத்தலையில் சில துளசி இலைகளை வச்சு மென்று சாப்பிடுவாங்க. ஏன்னா வெத்தலையுமே கிட்டத்தட்ட ஒரு பெரிய துளசினே சொல்லலாம் வெற்றிலை. ஆனால் அதோட கான்செப்ட் வேறு, நம்ம அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஆனால் துளசியை வந்து வெத்தலைக்குள்ளே வச்சு மென்று சாப்பிடுவாங்க, அந்த சாறை மட்டும் எடுத்துப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம நார்மலாக டீ சாப்பிட்ற மாதிரி எப்படி நீங்கள் டீ இலைகளை போடுவீங்க, தூள் போடுறீங்களோ அது போல் இந்த துளசி இலைகளை ஒரு 6 இலைகளை நம்ம தண்ணியில் போட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணியை 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சு அதில் பனை வெல்லம், நாட்டு சர்க்கரை, தேன் ஆர் எனி சுகர் கூட கொஞ்சமாக ஆட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிறதுனால நீங்கள் சாப்பிட்ட உணவு இரைப்பையில் ஜீரணிக்கிற தன்மை அதிகப்படுத்தும். எஸ்பெஷலி என்னென்னா இந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் HClன்னு சொல்லக்கூடியது நம்ம இரைப்பையில் சில நேரங்களில் காலதாமதமாக சுரக்கிறது அல்லது முன்கூட்டியே சுரக்கிறது. இதுதான் நிறைய பேருக்கு பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா அது ஒரு ஆசிட்ன்றதுனால இரைப்பையில் உணவில்லாத நேரத்தில் அந்த ஆசிட் சுரந்ததுன்னா அதுவே இரைப்பையை புண்ணாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். மேலே வந்து நெஞ்சு பகுதி வரைக்கும் இருக்கக்கூடிய யூசோஃபேகஸ்ன்னு சொல்லக்கூடிய உணவு குழாயில் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். இந்த துளசி நீங்கள் சாப்பிடும்போது என்ன அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ஆசிட் சாப்பிட்ற சமயத்தில் சரியான முறையில் சுரக்க வைக்கிறதுக்கான வழிமுறையை செய்கிறது. இது ஜீரணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நமக்கு உதவுது. இது இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட் எஃபெக்ட் இதில் நிறையா இருக்குது. அதாவது நம்ம நடக்கிறோம், பேசுகிறோம், சுவாசிக்கிறோம், இது வழியெல்லாம் உடம்புக்குள்ளே வரக்கூடிய சின்ன சின்ன நுண்ணுயிர்கள் மற்றும் அதுவும் இல்லாமல் நம்ம மசில்ஸில் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ்னால் வரக்கூடிய muscle damage, cell damage, tissue damages, இந்த மாதிரியான சுச்சுவேஷன் நடக்கும்போது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற பேசிக்கு எல்லாமே அடிப்படையானது செல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த செல் தான் டிஷ்யூஸு, மசில்ஸ், ஆர்கான்ஸ், போன்ஸ், நரம்புன்னு சொல்லி எல்லாத்தையுமே உருவாக்கி இருக்குது. இந்த செல்ஸ்குள்ளே இருக்கிற ஒரு கெமிக்கல் பயாலஜிக்கல் எஃபெக்டை வந்து நம்ம துளசி நீங்கள் சாப்பிடும்போது முறைப்படுத்தி நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் நம்ம செல்கள் அழிஞ்சு போகாமல் உள்ளுக்குள்ளேயே என்ன பண்ணுதுன்னா ஒரு பாதுகாப்பை கொடுத்து ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட் எஃபெக்ட் பண்ணுது. ஸோ அப்போ என்னென்னா அங்கே உள்ள எதிர்பாராத விதமாக செல் இறந்து போகக்கூடிய அல்லது செல் பாதிக்கக்கூடிய தன்மையை நிறுத்தி அதை நமக்கு பலப்படுத்தி கொடுக்கறதுனால நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி வந்து சமவிதமாக இருக்கும். இது வந்து ஒரு இன்பேலன்ஸ்டாக இல்லாமல் பேலன்ஸ்டான க்ரோத் இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமாக உதவும். எஸ்பெஷலி இதை வந்து கடுமையாக உழைக்கிறவங்க, அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்க, நிறைய பிரெயினுக்கு வேலை கொடுக்குறவங்க இந்த துளசி டீயை எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேருக்கு என்ன அப்படின்னு சொன்னால் டீ சாப்பிட்டா கேஸ்ட்ரைட்டிஸ்னு ஒரு ப்ராப்ளம் வந்துடுது. என்னென்னா நம்ம டீ சாப்பிட்ட உடனே வயிற்றுல வந்து கேஸ் உருவாகி நெஞ்சு கரிக்கிறது, அல்லது வயிறு வலிக்கிறது, அல்லது மோஷன் போகணும் ஃபீல் இருக்கா ஆனால் மோஷன் போக முடியாமல் இருக்கிறது, ஒரு மாதிரியான அப்செட் ஆகிடுவாங்க அவங்க. ஸோ அவங்களுக்குலாம் என்னென்னா அந்த டீயில் இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகுது. ஏன்னா டீயில் இருக்கக்கூடிய கஃபின் மாதிரியான கெமிக்கல்ஸ் ஓவர்லோட் ஆகிறதுனால கூட இந்த ப்ராப்ளம் வரலாம். இவங்கெல்லாம் ஆல்டர்னேட்டாக என்ன பண்ணலான்னா அந்த துளசி டீ எடுத்துக்கிறதுனால ஜிஐடி பெஸ்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய ஜீரணம் வந்து நல்லபடியாக ஜீரணிக்க போகுது. அவங்களுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் எஃபெக்ட் நல்லா கிடைக்க போகுது. ஸ்ட்ரெஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் குறையிறதுனால கேஸ்ட்ரைட்டிஸ்ன்ற ஒரு ப்ராப்ளம் முழுவதும் குணமாகுது. ஒரு கேள்வி எல்லாருக்குமே இப்போ வரும், என்ன சார் நீங்கள் துளசி பற்றி இவ்வளோ சொல்கிறீங்க, ஆனால் என் ஃப்ரெண்டு சொன்னார், பக்கத்து வீட்டில் சொன்னார், நான் ஒரு டிவியில் பார்த்தேன், ஒரு யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய ஒரு டாக்டர் சொன்னார், துளசி அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டால் ஆண்மை குறைவு வந்துடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறீங்களே துளசியில் இவ்வளோ இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், துளசி மட்டும் கிடையாதுங்க, எதுவுமே அளவுக்கு மீறினா ஆபத்து தான். ஸோ இப்போ என்னென்னா நமக்கு இந்த அளவு எது அப்படின்றதான். அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னா அதிகம் எது அதிகம் துளசியில்? இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேனே, ஒரு 5 வயசு குழந்தை இருக்குது, அவங்க எவ்வளோ துளசி எடுத்துக்கலாம்? 2 இலை எடுத்துக்கலாம்.
ஒரு 12 வயசு பையன் இருக்கான், அவன் எவ்வளோ எடுத்துக்கலாம்? பையனோ பொண்ணோ எவ்வளோ எடுத்துக்கலாம்? அவங்க ஒரு 3லேருந்து 4 இலை எடுத்துக்கலாம். நான் சொல்கிறதெல்லாம் 24 மணி நேர அளவில். இப்போ இதே வந்து அடல்ட் ஆகிட்டாங்க, அவங்க வந்து ஒரு 14 வயசுக்கு மேலே போயிட்டாங்க, 20 வயசு 30 வயசுல இருக்காங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு அதிகபட்சம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா 12 இலை வரைக்கும் எடுத்துக்கலாம். அதாவது காலையில் 6 இலை, மாலையில் 6 இலை, இல்லை இதை வந்து அவங்க 3ஆக பிரிச்சுக்கலாம், 4ஆக பிரிச்சுக்கலாம். இதனால் எந்த வகையான சைடு எஃபெக்ட்டும் வராது, பெஸ்ட்டான ஒரு ரெமெடியாக இருக்கும். ஸோ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன, துளசி யார் எடுக்கவே கூடாது அப்படின்னா, நல்ல ஃபீவர், காய்ச்சல் அதிகமாக இருக்குது, ஆனால் எந்த சளியோ இல்லை இரும்பலோ உடம்பு கோல்டானதுக்கான சிம்டம் இல்லை அப்படின்றவங்க துளசியை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது இன்னும் கூட வந்து வெப்பத்தை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது நம்ம உடம்புல. அடுத்தது யார் கன்சீவாக இருக்காங்க, இப்போ தான் கேர் ஆகிருக்காங்க, ஸோ அவங்க ஒரு 2 மாதம் 3 மாதம் இன்னும் நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இன்றைக்கி தான் டேட் கன்ஃபார்ம் ஆகிருக்கு, இல்லை இப்போ அவங்களுக்கு வந்து மென்சஸ் சைக்கிள்ஸ் தள்ளி போயிருக்கு, பட் இது அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு 2 மாதம் 3 மாதம் கொஞ்சம் இதை அவாய்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது ரொம்ப படுத்த படுக்கையாக இருக்காங்க, மூச்சு விட சிரமமாக்குதுன்னு சொல்கிறவங்க இந்த துளசியை நேரடியாக எடுத்துக்கக்கூடாது. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் இளநீர்லேயோ அல்லது ஒரு சுத்தமான ஒரு தண்ணியிலையோ ஊற வச்சு அந்த ஊற வச்சதுக்கப்புறம் வடிகட்டிட்டு எடுத்துக்கிறது சிறப்பான ஒன்று. இன்னொன்று, இந்த தொண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு அதி அற்புதமான இந்த மருந்து. தொண்டையில் வந்து கேன்சர் இருக்கலாம், தொண்டையில் புண்ணு இருக்கலாம், எப்போவுமே அதிகமாக பேசிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு ஒரு ட்ரைனஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ட்ரை ஆகிறவங்களுக்கெல்லாம் துளசியை இரவில் ஒரு வெண்கல சொம்பு பிராஸ் கப் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் ஒரு 1/2 லிட்டர் 1 லிட்டர் வாட்டரை ஃபில் பண்ணிவிட்டு அதில் ஒரு 12 துளசி இலைகளை போட்டு மூடி வச்சுடுங்க. காலையில் எழுந்த உடனே அந்த லீவ்ஸை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிவிட்டு அந்த வாட்டரை எடுத்து எம்டி ஸ்டமக்கில் முதல் வேலையாக குடிச்சிடணும். பெட்லேருந்து எழுந்த உடனே இதான் வேலையாக இருக்கணும். குடிச்சிட்டு 1 ஹவருக்கு வேறு எதையுமே இன்டேக் எடுக்க வேணாம், ப்ரஷ் போடவும் பண்ண வேணாம். இப்படியே மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் பாடியில் இருக்கக்கூடிய த்ரோத்தில் இருக்கக்கூடிய எல்லா வகையான பிரச்சனையும் சரியாகிறது மட்டும் இல்லாமல் பிளட்டை பியூரிஃபை பண்ணும், ரத்தத்தில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணி அவங்களுக்கு ரத்த சுத்திகரிப்பு நடக்கிறதுனால பல வகையான நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த துளசியை பற்றின நிறையா விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, பயன்படுத்துவீங்க அப்படின்னு நம்புகிறேன். நம்ம Aalam life channel உங்களுக்காக இந்த மாதிரி நிறையா வீடியோக்கள் உங்களுக்காக பண்ணி கொடுக்குது. தொடர்ந்து ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மாதிரியான நல்ல தகவலை கிடைக்க உதவி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.